இன்று நம்முடைய பதிவில் நம்ம எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் இருப்பவர்களும் சரி, ஆன்மீகத்தில் இல்லாதவங்களும் சரி, அசைவ உணவுகள் உண்பது சிறந்ததா இல்லையா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய உடல் அமைப்புக்கு சிறந்ததா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்க காலத்தில் எல்லா மக்களும், அதாவது சிறுவர்லேருந்து பெரியவர்கள் வரை அனைவருமே அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அப்படி சாப்பிடுவது சரியான முறையா அதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய உடல் அமைப்பு, இந்த பிரபஞ்சத்தில் நம்மளுடைய உடல் அமைப்பு எந்த மாதிரி மோல்டு செய்யப்பட்டிருக்குது, அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியால், அந்த இறை சக்தியால் நம்ம உடல் அமைப்பு வந்து எப்படி செஞ்சுருக்குது அப்படின்னா, உடல் வந்து வேறு, ஆன்மா வந்து வேறு. ஆன்மா மட்டுமே பிரபஞ்சத்துக்கு உரியது. இந்த உடல் வந்து வெறும் ஒரு பொம்மை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து இருக்கும், பிறகு அழிஞ்சிடும், திரும்ப வரும், திரும்ப அழிஞ்சிடும். இது வந்து வெறும் சதையும் நரம்புகளும் கொண்ட ஒரு அமைப்பு. அதனால் அது தேவையில்லாதது. இந்த ஆன்மா வந்து மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த ஆன்மா வந்து பிரபஞ்ச சக்தியோடு இணைந்த ஒன்று. அது வந்து நம்ம உயிரோடு சேர்ந்து, உயிரில் இருக்கக்கூடிய இந்த சதையோடு சேர்ந்து உள்பக்கமாக இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த ஆன்மாவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த உயிர் உடல் மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகள் இருக்குது பார்த்திங்களா, நம்ம உடலுக்கு நம் வாழ்வதற்கு தேவையான உணவுகள். அசைவத்தை உண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையின் படைப்பில் வந்து நம்மளுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குதுன்னா, அசைவ உணவுகளை செரிமானம் செய்யக்கூடிய தன்மை கொண்ட உமிழ் நீர்களும் சில சுரப்புகளும் நம் உடலில் சுரப்பது இல்லை. சரியா? நம்மளுடைய உடல் வந்து சைவ உணவுகளை செரிமானம் செய்யக்கூடிய அளவு மட்டுமே உள்ளது. அதை மீறி நம்ம வந்து இந்த அசைவ உணவை உண்கின்றோம். அதாவது ஆடு, கோழி, மாடு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து சாப்பிட்றோம் நிறைய இடங்களில். அது வந்து சரியான முறையல்ல. அப்படி இருக்கும்போது சரியான முறையில் நமக்கு வந்து செரிமானம் ஆகலை, அதை செரிமானம் செய்யக்கூடிய அளவு தன்மை நம்ம உடலில் இல்லை அப்படிங்கும்போது நம்ம உடலில் வந்து பல பிரச்சனைகளும் பல வியாதிகளும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது புதிது புதிதாக. இதற்கெல்லாம் காரணம் நாம் சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கம்தான். இந்த ஆன்மாவில் வெஜிடேரியன், அதாவது சைவ உணவிற்கு மட்டுமே இடம் உண்டு. அதுதான் இயற்கையின் சூட்சுமம். இதை புரிஞ்சு நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மா மிக சிறப்பாக வேலை செய்யும். அதாவது முதல் தரத்தில் வேலை செய்யும் சைவ உணவை உண்டால். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.